India versus South Africa வெற்றி பெறுவதற்கு தகுதியே இல்லை. எங்களுடைய மோசமான ஆட்டம் இது. ரோஹித் சர்மா கடுமையான கோபம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி முப்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. போட்டி மூன்று நாட்களுக்குள்ளேயே முடிவடைந்ததால் இந்திய ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்த நிலையில் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்றி முப்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்து படுதோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் தோல்வி குறித்து பேசிய ரோஹித் சர்மா, இந்த ஆட்டத்தில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு தகுதியே இல்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு முதல் பேட்டிங் செய்யும் சூழல் ஏற்பட்டது. கே எல் ராகுல் மட்டும்தான் அபாரமாக விளையாடி ஒரு கௌரவமான இலக்கை எட்ட வைத்தார். எங்களுடைய பவுலர்கள் ஆடுகளத்தை சரியாக பயன்படுத்தவும் இல்லை. இன்று பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைத்தது. அதிலும் நாங்கள் சரியாக விளையாடவில்லை. ஒரு டெஸ்ட் போட்டியை நீங்கள் வெல்ல வேண்டுமென்றால் ஒரு அணியாக இணைந்து விளையாட வேண்டும். அதை நாங்கள் இன்று செய்யவில்லை. தென்னாப்பிரிக்க மண்ணிற்கு ஏற்கனவே வந்து விளையாடியவர்களுக்கு இந்த ஆடுகளத்தில் என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்பது நன்றாகவே தெரியும். இதனால் ஒவ்வொருவரும் ஒரு திட்டத்தை நாங்கள் வகுத்து வைத்திருந்தோம். எங்கள் பேட்ஸ்மேன்களுக்கு கடும் சவால்கள் அளிக்கப்பட்டது. சூழலுக்கேற்ப எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. இந்த ஆடுகளம் பவுண்டரி அடித்து ஆடக்கூடிய ஆடுகளமாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்க வீரர்கள் எப்படி அடித்து ஆடினார்கள் என்பதை பார்த்தாலே நமக்கு புரியும். எதிரணியின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது குறித்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பேட்டிங்கில் இரண்டு இன்னிங்ஸிலும் சரியாக விளையாடவில்லை. அதனால் தான் நாங்கள் தோல்வியடைந்திருக்கிறோம். இந்த போட்டியில் ஒரு நல்ல விஷயம் கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை. போட்டி மூன்று நாட்களில் முடிந்துவிட்டது. ஆனால் கே எல் ராகுல் இந்த ஆடுகளத்தில் எப்படி விளையாட வேண்டும் என்பதை காட்டியுள்ளார். எங்களுடைய பவுலர்கள் இதற்கு முன்பு இங்கு அதிகமாக வந்ததும் இல்லை. எனவே நாங்கள் அவர்களை கடுமையாக விமர்சிக்க விரும்பவில்லை. இனி அடுத்த போட்டியில் சிறப்பாக விளையாடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு அணியாக நாங்கள் ஒருங்கிணைந்து வெற்றி பெறுவதற்கான காரணத்தை யோசிப்போம். அடுத்த டெஸ்டுக்கு நாங்கள் தயாராக வேண்டும் என்று ரோஹித் சர்மா கூறியுள்ளார்.